அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 38 ஊழ் குறள் எண் 374. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஊழின் காரணத்தால் உலக இயற்கையானது இருவேறு வகையாக பிரிக்கப்படுகிறது. செல்வராதல் ஒரு ஊழ், அதாவது செல்வந்தராவது, தெளிவான அறிவினராதல் ஒரு ஊழ் என்று இருவையாக இந்த குறள் நமக்கு சொல்கிறது. கல்வி இருக்கும் இடத்தில் செல்வம் இராது, செல்வம் இருக்கும் இடத்தில் கல்வி இராது. அதாவது வெண்தாமரை இருக்கும் இடத்தில் செந்தாமரை இராது, செந்தாமரை இருக்கும் இடத்தில் வெண்தாமரை இராது. அப்படி இரண்டு ஒன்றாக இருந்திருந்தால் அதுவும் அதிசயம்தான். அது ஊழ் செய்யும் ஊழ்வினை. செல்வமே இல்லாமல் கல்வியாக மட்டும் இருந்துவிட்டால் வாதத்தில் பங்கு கொண்டு இவ்வுலகமே அழிந்து போகும். கல்வியே இல்லாமல் செல்வமாக மட்டும் இருந்துவிட்டால் சோம்பி திரிந்து இவ்வுலகத்தை மட்டுமல்லாமல் தன்னையும் அழித்துவிடும். அதனால்தான் யாரும் அறியாத ஊழிலேயே செல்வத்தை எதிர்பார்த்து கல்வி நிற்பது போலும், கல்வியை எதிர்பார்த்து செல்வம் நிற்பது போலும் இவ்வுலகம் ஊழால் இருவேறு உலகமாக அமைந்திருக்கிறது என்பதையே இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியராதலும் வேறு என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை இனிமேல் யாரும் யாரையும் எள்ளி நகையாடாதீர்கள், நிச்சயமாக இருவேறு உலகத்தில் உள்ள இரண்டில், அதாவது கல்வி செல்வம் தான் அது. ஒருவருக்கு ஒன்று இல்லை என்றால் மற்றொன்று நிச்சயமாக இருக்கும் என்பதை ஊழ் நிர்ணயிக்கிறது என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.